நாம் சென்ற காணொளியில் வள்ளல் பெருமானுக்கும் அவர் ஏற்படுத்திய சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கும் எதிராக நின்று துரோகம் இழைத்த ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாரையும் அவருக்கு ஆதரவு தந்ததாக சத்தியதீபம் சிவகுரு அவர்களையும் வள்ளலார் மிஷனை சார்ந்த ஜானகிராமன் அவர்களையும் பற்றி பார்த்தோம். அந்த காணொலியை பார்த்த பல அன்பர்கள் நம்மிடம் தொலைபேசி வாயிலாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் கமாண்ட் செக்ஷன் மூலமாகவும் கேட்கின்ற ஒரே கேள்வி, யார் அந்த ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார், அவருக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் என்று. அந்த ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார் யார் என்பதையும் அவருடைய வரலாறு என்ன என்பதையும் அவர் வள்ளலாருக்கும் சுத்த சன்மார்க்கத்திற்கும் செய்த துரோகங்கள் என்ன என்பதையும் வள்ளல் பெருமானார் கடைசியில் அவரை ஊரை விட்டு விரட்டியதையும் இத்துடன் வள்ளலாரின் நெருங்கிய நண்பரான ரத்தின முதலியாரின் மகன்களான கணபதி மற்றும் சண்முகம் எப்படி மர்மமான முறையில் செத்து கிடந்தார்கள் என்பதையும் இன்னும் பல அதிர வைக்கும் அதிர்ச்சி தகவல்களையும் பார்க்க போகிறோம். இதை எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், வள்ளல் பெருமானார் சித்தியடைந்த பிறகு 100 ஆண்டுகளுக்கு மேல் கழித்து தன்னுடைய ரஷ்ய சீடனிடம் ஏன் ஞான சபையின் சுவர்கள் காலியாகிவிட்டன, அந்த பெருவெளித்தலம் வறண்டு போனது என்று சொன்னார் என்ற மிக முக்கியமான செய்திகளையும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அப்போதுதான் சாது ஜானகிராமன் ஐயாவிற்கும் சத்தியதீபம் சிவகுரு ஐயாவிற்கும் நாம் அறியாமையால் உண்மையை தெரிந்து கொள்ளாமையால் எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டோம், எவ்வளவு பெரிய வரலாற்று பிழையை ஏற்படுத்திவிட்டோம் என்பது தெரியும்.